ஹலோ மக்களே, இன்னைக்கு நாங்க வந்து எங்க போறோம்னா என் பிள்ளைக்கு மொட்டை அடிக்க தான் போறோம். வேளாங்கண்ணிக்கு கிளம்பிட்டோம். ஸ்நாக்ஸ் வாங்கியாச்சு. ஸோ எல்லாரும் கிளம்ப போறோம். வாங்க மொட்டை அடிக்கிற இடத்துல போய் மீட் பண்ணுவோம். சரியான மழை மக்களே, நம்ம போற போகல, அதனால மழையோட போய் மொட்டை அடிக்க போறோம். வாங்க போவோம். இந்த எங்க அண்ணனை எடுன்றான், எடுக்கிறேன். தாய் மாமே சீர் கொண்டு வாராண்டி மொட்டை அடிக்க போறான். அதான் மொட்டை பாஸ் அங்க இருக்கான். ஓகே போமா மக்களே, நாங்க வந்து வேளாங்கண்ணி வந்தாச்சு. தாய் மாமே சீரை பாத்தீங்கல்ல, எங்க என் தங்க கட்டிய காணா. தங்க கட்டிய ஹாய் சொல்ல. மொட்டை அடிக்க போறோம். ஊ, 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 ஊதுற மொட்டை ஆயிரும். எங்க ஐயனு ஹாய் சொல்லு. தம்பி இங்க பாரு, மாமா பாரு. மொட்டை அடிக்க போறேன். லட்டு சிலைக்கு டிங்கி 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 டிங்கி. பட்டுக்குட்டி எங்க ஏறுறீங்க? அவனுக்கு ஜாலியா பாரு. தம்பி ஹாய் சொல்லு. தம்பி பாய் பாய். ஆ போயிட்டாங்க. இங்கதான் மக்களே, இங்க பாருங்க, இங்கதான் ஆக்சுவலா மொட்டை எடுக்கணும். இங்க வந்து டோக்கன் டோக்கன் வாங்கணும். காது குத்து ஐம்பது ரூபா, முடி காணிக்கை ஐம்பது ரூபா. சரி எடுத்துட்டு கூப்பிடுவோம். அம்மா பெரியம்மா வரலையா? வாங்க வாங்க. முடி எடுக்கும் மனிதன் செல்லக்குட்டி முடி எடுக்க போறாங்க உனக்கு. ஆமா பாக்குறான்.
ஏமா பயப்படுறானா? ஏ வெறும் முடிதானே, ஒண்ணும் இல்லடா தங்கம்.
அது குழந்தையில ரொம்ப தலைய ஸ்ட்ரெஸ் பண்ணாலே இதா.
சரிம்மா. அடி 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 செல்லக்குட்டி. சரி சரி.
சரியா சரியா, அவ்வளவுதான்யா, அவ்வளவுதாம்மா, அவ்வளவுதான்யா, அவ்வளவுதான்யா. சரியா, சரி, அவ்வளவுதான்யா, அவ்வளவுதான்யா. ஐயோ என் பட்டு.
அடடடடே, ஐயோ. ஏய்.
சரி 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 சரிம்மா.
மொட்டை அடிச்சு வந்தாச்சு மக்களே. இனி நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.